தாலியை பற்றி மோடிக்கு என்னங்க தெரியும்? அவருக்கு என்ன தெரியும் தாலியை பற்றி பேசுறதுக்கு? அவருக்கு என்ன தகுதி இருக்குது தாலியை பற்றி பேசுவதற்கு என்று மிக காட்டமாக பதிலடி கொடுத்திருக்கிறார் பிரியங்கா காந்தி. நீங்கள் வட இந்தியாவில் வந்து பிரியங்கா காந்தியை வந்து அஃப்கோர்ஸ் தென்னிந்தியாவிலையும் இந்திரா காந்தியினுடைய ஒரு அம்சமாகத்தான் பார்க்குறாங்க. இந்திரா காந்தியை பார்த்த மாதிரி இருக்குது பிரியங்கா காந்தியை பார்க்கின்ற பொழுது. பிரியங்கா காந்தியை வட இந்தியாவில் பெண்கள் அப்படி கொண்டாடுகிறார்கள். பிரியங்கா காந்தி இந்த தேர்தலிலும் களமிறங்கி இருக்கிறார். அவர் ஒரு ரோட் ஷோ நடத்தினார், அவ்வளோ பெரிய கூட்டம். அதில் பயந்து போய் கைகாலெல்லாம் ஆடித்தான் மோடி வந்து மதவாதத்தை கையில் எடுத்தார் ராஜஸ்தானில். மோடி இப்போ சமீபத்தில் பேசி சர்ச்சையாச்சு இல்லையா, மீண்டும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களின் தாலியில் இருக்கக்கூடிய தங்கத்தை எல்லாம் கூட பிடுங்கி காங்கிரஸ் வந்து யாருக்கு கொடுத்துரும், இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடும் அப்படிலாம் ஒரு கேவலமாக ரொம்ப அருவருப்பாக ஒரு வன்மத்தை கக்குனார் மோடி. அதற்கு பதிலடி கொடுத்திருக்கக்கூடிய பிரியங்கா காந்தி எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வி இருக்குல்ல, ஒன்றும் ஒன்றும் அதை என் வாயால் நான் சொல்ல விரும்பலை, அந்த மாதிரி ரகம் இருக்கட்டும். என்னென்ன கேள்வி எழுப்பினான்னு பார்க்க போகிறோம். இதில் கூடுதலாக ஒரு விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வட இந்திய ஊடகங்கள் இன்றைக்கு மோடியின் முகத்திரையை கிழிக்க தொடங்கிவிட்டன. இதுவரை ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு ஜால்ரா அடித்த வட இந்திய ஊடகங்கள் கூட கடந்த சில நாட்களாக மெல்ல மோடிக்கு எதிரான செய்திகளையும், மோடிக்கு எதிரான செய்தினா உண்மையான செய்தி அப்படி வச்சுங்க, இதுவரைக்கும் உண்மையை மறைத்தார்கள், இப்பொழுது உண்மையை மறைக்க முடியாமல் வட இந்திய ஊடகங்கள் கூட மோடிக்கு எதிரான உண்மையான செய்திகளை ஒளிபரப்ப தொடங்கி விட்டார்கள். மோடியின் கோட்டை சரிய தொடங்கிவிட்டது. அதையெல்லாம் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். விவிபேட், அந்த விவிபேட் இயந்திரத்தினுடைய நம்ம ஒப்புகை சீட்டு என்றோம் இல்லையா, அதை பற்றிய வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்துச்சு. உச்சநீதிமன்றம் முக்கியமான ஒரு தீர்ப்பு வந்து வருகிறது. அதையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். முழுமையாக வீடியோவை பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. ரொம்ப யதார்த்தமா 4-5 கேள்வியை நறுக்கு நறுக்குன்னு கேட்டிருக்கிறாங்க பிரியங்கா காந்தி. ஒன் பை ஒன்னா முதல்ல பார்த்துருவோம். அவர் என்ன கேட்கிறாரு, காங்கிரஸ் கட்சி பெண்களின் தங்கம் தாலியை பறிக்கும்னு தேர்தலுக்காக பேசுகிறீர்களே மோடி அவர்களே, விவசாயிகளினுடைய போராட்டத்தின் பொழுது 600 விவசாயிகள் உயிரிழந்தார்கள். அந்த 600 விவசாயிகளினுடைய மனைவிகளினுடைய தாலி பறிக்கப்பட்டதே, அதை பற்றி கவலைப்பட்டீர்களா நீங்கள் மோடி அவர்களே, இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சர்களே? பிரியங்கா காந்தி கேட்கிறார் உங்களை பார்த்து, 600 விவசாயிகளினுடைய மனைவிகளினுடைய தாலியை அறுத்தவர்களுக்கு தாலியை பற்றி பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது என்று பிரியங்கா காந்தி கேட்கிறார்.
என்ன பதில் இருக்கு? அவங்க ஹிந்துக்கள் இல்லையா? அவங்க தாலிலாம் யார் அறுத்தது? அவங்க தாலியை பறித்தது யார்? அந்த போராட்டத்தில் காரை விட்டு ஏத்தி கொன்னீங்களே கேள்வி. மணிப்பூரில் ஆடையின்றி பெண்கள் இழுத்து செல்லப்பட்ட போது அவர்களின் தாலி குறித்து கவலைப்பட்டீர்களா பிரதமர் அவர்களே என்று பிரியங்கா காந்தி கேட்கிறார். நியாயம் தானே? நிர்வாணப்படுத்தப்பட்டு கூட்டுப்பாலியல் வல்லுறவு செய்யப்பட்ட மணிப்பூர் பெண்கள் ஹிந்துக்கள் இல்லையா? அவர்களுடைய தாலியை பத்தி உங்களுக்கு ஏதாவது கவலை இருந்துச்சா? பொதுவாக மோடிக்கு வந்து தாலியை பத்தி தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, அது உங்களுக்கே தெரியும். நான் வந்து என்ன சொல்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நீங்க வேற எதுவும் தப்பா நினைச்சிடக்கூடாது. நான் எப்பொழுதுமே தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசுறதே கிடையாது. அவருக்கு வந்து தாலியை பத்தி தெரியாது, தாலியை பற்றிய கவலையும் கிடையாது, தாலியை பற்றி அக்கறையும் கிடையாது. அதனாலதான் பல பேருடைய தாலி இந்தியாவில் பறி போனது. That means பல பேர் மாண்டு போனார்கள். பல பெண்கள் தாலியை வந்து என்ன சொல்றது, தாலியை இழக்கும் நிலைக்கு பாஜகவால் மோடியினால் தள்ளப்பட்டார்கள் அப்படிங்கிற காரணம் இருக்குல்ல, அந்த இடத்துலயும் சொல்றேன், நீங்க தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள போயிடாதீங்க. காங்கிரஸ் கட்சி 55 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தபோது யாருடைய தங்கத்தை வந்து நாங்க வந்து எடுத்துக்கிட்டோம் என்று கேட்டவர் சொல்லியிருக்கிறார், என்னுடைய பாட்டி இந்திரா காந்தி இந்த தேசத்திற்காக தன்னுடைய தங்கத்தை இழந்தவர், தன்னுடைய தாலியை வந்து தேசத்தினுடைய போருக்காக கொடுத்தவர். என்னுடைய தாய், அவர் சொல்றார், பிரியங்கா காந்தி சொல்கிறார், தாய் பிரியங்கா காந்தியினுடைய தாயார் சோனியா காந்தி இந்த நாட்டிற்காக தாலியை பறிகொடுத்தவர். உங்களுக்கு என்ன இருக்கிறது தகுதியும் அருகதையும் தாலியை பற்றி பேசுவதற்கு என்று ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். இன்றைக்கு வட இந்திய ஊடகங்கள் முழுவதும் இதை பற்றி இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கின்றன. ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ காட்டுறேன், நீங்கள் அதை பாருங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு ஃபோட்டோ. தேர்தல் வந்தவுடன் தாலி இதெல்லாம் பேசுறார் இல்லையா மோடி. ஆனால் மிகப்பெரிய செல்வந்தர் மோதிலால் நேரு மிகப்பெரிய செல்வந்தர், ஜவஹர்லால் நேரு மிகப்பெரிய செல்வந்தர், இந்திரா காந்தி மிகப்பெரிய கோடீஸ்வரி இல்லையா, அவங்கெல்லாம் பான் வித் சில்வர் ஸ்பூன் வாங்கலாம், அந்த மாதிரி அவ்வளவு பெரிய கோடீஸ்வரர்கள் இந்த நாட்டினுடைய போர், இந்த சீனா சுதந்திரம் அடைகிறது இந்தியா, சீனாவுடனான போர், நாட்டில் அப்போ இவ்வளவு மாதிரி பெரிய பொருளாதார வளம் கிடையாது. தன்னுடைய தங்க நகைகளை எல்லாம் கொண்டு போய் நாட்டிற்காக ஒப்படைத்தவர் இந்திரா காந்தி. அந்த போட்டோவை நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன், நீங்க பாருங்க. இந்த போட்டோவை பகிர்ந்து இன்றைக்கு பிரியங்கா காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் ஒரு கேள்வி எழுப்புகிறார்கள். அந்த போட்டோல இருக்குது பாருங்க, தன்னுடைய தங்க நகைகளை எல்லாம் கொண்டு போய் அன்னை இந்திரா காந்தி அவர்கள் தேசத்திற்காக கொடுக்கிறார். 1962 மக்களின் சொத்துக்களை காங்கிரஸ் கை கொள்ளும் என்று மோடி விமர்சிக்கிறார். ஆனால் உண்மையில் காங்கிரஸ் தலைவர்கள் நாட்டுக்காக தங்கள் சொத்துக்களை வழங்கியவர்கள் என்று இந்த புகைப்படத்தை பகிர்ந்து இன்றைக்கு காங்கிரஸ் கேள்வி எழுப்பியிருக்கிறது. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? மோதிலால் நேருவோ ஜவஹர்லால் நேருவோ மோடி மாதிரி டீ வித்தவங்க இல்லை. நான் டீ வித்தவங்கன்னு குறையா சொல்றேன்னு நினைக்காதீங்க. அவர் டீ வித்ததாக சொல்லுகிறார் இல்லையா? தான் டீ வித்ததாக ஒரு பொய்யான கட்டுக்கதையை சொல்லுகிறார் அல்லவா? அப்படி கட்டுக்கதையை சொன்னவர்கள் அல்ல. நான் ஒன்று சொல்லட்டுமா?
மோதிலால் நேருவோ ஜவஹர்லால் நேருவோ மோடி மாதிரி நாங்க டீ வித்தோம் ரயில்வே ஸ்டேஷன்ல அப்படிலாம் புழுகலை, பொய் சொல்லலை. பெரும் கோடீஸ்வரர்கள். ஒரு ஸ்கிரீன்ல ஒன்று காட்டுறேன், இந்த அரண்மனையை பாருங்க. இது மிகப்பெரிய பங்களா அரண்மனை. இது வந்து கங்கை நதிக்கரையில் மோதிலால் நேரு தன்னுடைய செல்ல மகன் ஜவஹர்லால் நேருவுக்காக கட்டி எழுப்பிய மாளிகை, அரண்மனைன்னு சொல்லணும். இவ்வளவு பெரிய அரண்மனையை கட்டி, ஏன்னா அப்பவே அவரெல்லாம் பெரிய கோடீஸ்வரர், சுதந்திரத்திற்கு முன்பாகவே பெரும் குடும்பம். தன்னுடைய சொந்த உழைப்பில் கட்டிய இந்த மிகப்பெரிய அரண்மனையை நாட்டுக்கு கொடுக்கிறார். பையனுக்கு வேண்டாம், பையன் பேர் எழுதி வைக்கல, நாட்டிற்கு எழுதுகிறார், இந்த தேசத்திற்கு எழுதுகிறார். இப்ப செய்தியாளர்கள் கேட்கிறார்கள், மிஸ்டர் மோதிலால் நேரு, உங்களுடைய எவ்வளவு பெரிய அரண்மனையை உங்கள் ஆசை மகன் ஜவஹர்லால் நேருவுக்காக பார்த்து பார்த்து கட்டிய அரண்மனையை, ஆனந்த பவன் அது பேர், ஆனந்த பவன், நாட்டுக்கு கொடுத்துட்டீங்களே, உங்க பையனுக்கு வேண்டாமா என்று சொன்ன பொழுது, என் மகன் அவன் சம்பாதிச்சு அவனுக்கு வீடை கட்டிப்பான், அவன் சம்பாதிச்சு அவனுக்கான மாளிகையை கட்டி கொள்வான் என்று சொன்னார். ஜவஹர்லால் நேருவும் அவ்வளவு சம்பாதித்தார். இந்த நாட்டில் சுதந்திரத்திற்காக 10 ஆண்டுகள், ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, 10 ஆண்டுகள்லாம் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. 10 வருஷங்க. அவர் என்ன பெரிய கொலை குற்றமா செய்தார்? இல்லை. இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடிய ஒரே காரணத்திற்காக 10 ஆண்டுகள் தன்னுடைய வாழ்நாளை சிறையில் கழித்தவர் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். அன்னை இந்திரா காந்தியினுடைய தியாகம் அளப்பரியது. இப்படியெல்லாம் இருந்தவர்கள் இந்திரா காந்தி இருக்கின்ற பொழுது அண்டை நாடுகள் இந்தியாவை பார்த்து உள்ளபடியே அஞ்சி நடுங்கின. இன்னைக்கு நீங்க புருடா விடுற மாதிரிலாம் கிடையாது நிலைமை. இன்னைக்கு நீங்க அப்படியே சும்மா கதை விட்டுட்டீங்க. பயங்கரவாதிகள் வந்து இந்தியாவிற்குள் புகுந்து என்னுடைய ராணுவ வீரர்களை, நம்முடைய ராணுவ வீரர்களை, நம்முடைய எல்லை சாமிகளை படுகொலை செய்வதை நினைத்து ஒவ்வொரு இந்தியனும் கொதித்து போயிருக்கிறான் இன்னைக்கு. அன்னைக்கு அப்படி இல்லை. இந்திரா காந்தி வந்து துணிச்சலோடு பாகிஸ்தானை அடித்து பங்களாதேசை பிரித்து கொடுத்தார். வங்கதேசம் என்ற ஒரு நாடு உருவாவதற்கு காரணமாக இருந்தார். சீனாவினுடனான போரில் இந்தியா மிகப்பெரிய வெற்றியை, அது அப்படி இருந்தது. இன்னைக்கு நீங்க எல்லாம் ஃபோக்கஸ், ஏமாற்று வேலை. இன்றைக்கு சீனாக்காரன் உள்ள புகுந்து ரோடை போட்டு வீட்டை கட்டிட்டான். நீங்க சும்மா, அதாவது மோடியை பொறுத்தவரை எல்லாமே என்னன்னு கேட்டீங்கன்னா டிராமா தான். அது இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரியே காட்டுறது, அதுல ஒரு சந்தோஷம் மோடியினுடைய ஆதரவாளர்களுக்கு. இன்றைக்கு பிரியங்கா காந்தி இந்த கேள்வி எல்லாம் எழுப்புகிறார். நீங்கள் இதை மடைமாற்றுவதற்காகத்தானே என்ன செய்றீங்க, ஹிந்து முஸ்லீம் பிரச்சனையை ஏற்படுத்துகிறீர்கள் என்ற கேள்வி எழுப்புகிறார். எல்லாமே பித்தலாட்ட வேலையாவே இருக்குது, எல்லாமே ஃப்ராடு வேலை இல்லை. ஜவஹர்லால் நேரு உலக நாடுகளினுடைய பல்கலைக்கழகங்களில் எல்லாம் பயின்றவர், படித்தவர் இல்லையா? ஆனா மோடி இந்த நிமிடம் வரைக்கும் அவர் படித்த கல்லூரி சர்டிபிகேட்டை கொடுக்க மறுக்கிறாரு. இப்படி ஒரு பிரதமரை இந்தியா இதுவரைக்கும் பார்த்ததில்லை. எல்லாமே ஃபோர்ஜரினா, எல்லாமே ஏமாற்று வேலைன்னா என்னதான் இருக்குது? எல்லாமே ஏமாற்று வேலை. ஆனா இதை யாரும் கேட்கக்கூடாது.
ஒரு என்ன சொல்லுது, வேண்டாம், எனக்கு அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக தவிர்த்துக்கிட்டே வர்றேன். இங்கே மோடியினுடைய ஆதரவாளர்களுக்கு அதில் ஒரு சிறங்க சொரியரில் இருக்கிற சுகம் மாதிரி ஒரு சுகம். ஒன்றுமே இல்லை என்றாலும் மோடியை ஒரு பிம்பமாக்கி மகிழ்வதில் ஒரு சுகம். இந்த நாட்டில் ஏராளமான விவசாயிகள், ஏராளமான சொந்த நாட்டு இராணுவ வீரர்கள் பலியானது மோடி அவர்களே உங்களுடைய ஆட்சி. புல்வாமாவில் கொல்லப்பட்ட நம்முடைய இராணுவ வீரர்களின் மனைவிகளினுடைய தாலி பறிக்கப்பட்டது யார் பொறுப்பேற்பது சொல்ல முடியுமா? எதுக்கும் பதில் இல்லை. எதை கேட்டாலும் போலோ பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம், நாடு. உங்களுக்கு பாஜகவினருக்கு வலதுசாரிகளுக்கு தேசப்பற்றே கிடையாது. உங்களுடைய தேசப்பற்று போலியான தேசப்பற்று. நான் ஒன்று சொல்றேன், இன்றைக்கு எல்லாவற்றையும் நீங்கள் திரித்து சொல்லுகிறீர்கள். ராகுல் காந்தி தேர்தல் பரப்புரையில் ஒன்று சொன்னார். இப்போ எப்படி மன்மோகன் சிங் சொல்லாததை சொன்னதாக மோடி சொன்னாரோ அதே மாதிரி ராகுல் காந்தி சொல்லாததை சொன்னதாக சொல்லி திரிக்கிறாங்க. ராகுல் காந்தி என்ன சொன்னாரு? அதான் ராகுல் காந்தி இப்படி சொல்லிட்டாராம், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் வீட்டில் எல்லாம் சும்மா உட்காந்துட்டு இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு வீட்டில் சும்மா இருந்தால் கூட மாதம் 8500 ரூபா கொடுப்போம் அப்படின்னு ராகுல் காந்தி சொன்னதாக ஒரு பொய்யான தவறான வதந்தியை பாஜக பரப்புகிறது. சும்மா இருக்கிறவனுக்கு எப்படி கொடுப்பீங்க? அவர் அப்படி சொல்ல, அவர் மிக தெளிவாக சொல்லுகிறார், வேலை வாய்ப்பின்றி படித்துவிட்டு வீடுகளுக்குள் முடங்கி இன்ஸ்டாகிராமிலும் ஃபேஸ்புக்கிலும் ட்விட்டரிலும் யூடியூபிலும் நேரத்தை கழித்துக் கொண்டிருக்கும் இளைஞர்கள் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு இன்டர்ன்ஷிப் பயிற்சி கொடுக்கப்படும். எங்க? பொதுத்துறை நிறுவனங்களிலும் தனியார் நிறுவனங்களிலும் இன்டர்ன்ஷிப் பயிற்சி கொடுக்கப்பட்டு அந்த இன்டர்ன்ஷிப் பயிற்சியின் பொழுது அவர்களுக்கான ஊக்கத்தொகையாக மாதம் 8500 ரூபாய் கொடுக்கப்பட்டு அவர்கள் கற்ற கல்விக்கான பயிற்சியை பெற்றவர்களாக அவர்கள் மாற்றப்பட்டு அவர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கப்படும். இந்த இன்டர்ன்ஷிப் காலத்தில் அவர்களுக்கு 8500 ரூபாய் கொடுக்கப்படும் மாதம் என்று சொல்கிறார். எவ்வளவு தெளிவா பேசுறாரு. இதை என்ன பண்றான், வீட்டில் சும்மா இருக்கிறவங்களுக்குலாம் 8500 ரூபாய் கொடுப்பேன்னு ராகுல் காந்தி சொல்றாரு. எப்படி கொடுப்பாருன்னு எல்லாமே மாற்றி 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 இன்றைக்கு பேச தொடங்கி விட்டார்கள். பயம் பயம் பயம். இப்ப ராகுல் காந்தி கேட்கிறாரு, பிரதமர் மோடி அவருடைய கோடீஸ்வர நண்பர்களுக்கு 16 லட்சம் கோடி கடன்களை தள்ளுபடி செய்துள்ளார். ஆக்சுவலி நீங்க ரெண்டு முரணான கணக்கு சொல்றாங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு கணக்கு சொல்லுது, நிதித்துறை ஒரு கணக்கு சொல்லுகிறது. நீங்க அந்த கணக்கு கேட்டீங்கன்னா 25 லட்சம் கோடி. சரியா? ராகுல் காந்தி வந்து அதுல ஒரு கணக்கு எடுத்து பேசுறாரு, 16 லட்சம் கோடி. இது ஒன்றிய அரசு சொன்னது. அந்த ஒன்றிய அரசு பாஜக அரசு சொன்னதுலேருந்து எடுத்து கேட்கிறாரு, இந்த 16 லட்சம் கோடி பெரும் பணக்காரர்களுக்கு தள்ளுபடி செய்திருக்கிறீர்களே, இதை வைத்து 16 கோடி இளைஞர்களுக்கு 1 லட்சம் சம்பளத்துடன் வேலை கொடுத்திருக்கலாம். உண்மைதானே? 16 கோடி இளைஞர்களுக்கு கொடுத்தீர்களா?
இல்ல. இப்ப இவர் இன்டர்ன்ஷிப் கொடுத்து 8,000 ரூபாய் கொடுப்போம்னு சொல்லும்போது அதுக்கு எங்கேருந்து காசு வரும்னு நீங்க கணக்கு கேட்கிறீங்க. 16 லட்சம் கோடிக்கு எங்கேருந்து காசு வந்துச்சு? 16 கோடி பெண்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் உதவித்தொகை வழங்கியிருக்கலாம். ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய். அதுதான் நீ காங்கிரஸ் அறிவிக்கிறது. வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கும் குடும்பத்திற்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய். அது எப்படி? அது எப்படின்னா கார்பரேட்டுக்கு மட்டும் அது எப்படி? அது யாருமே கேட்கலையே. 25 லட்சம் கோடி கடன் தள்ளுபடி செய்யப்பட்டதே. 25 லட்சம் கோடி எப்படி போச்சு? சாதாரணமா ஈஸியா போகுதுல. 25 லட்சம் கோடியை 1 லட்சமா பிரிங்க. எத்தனை கோடி குடும்பங்களுக்கு வறுமை கோட்டி கீழே இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு அதை பகிர்ந்து கொடுத்துருக்க முடியும்? முடியும் தானே. இப்ப பெருங்கார்பரேட்டுகள் கடனை தள்ளுபடி செய்கின்ற பொழுது இந்த நாட்டில் எவனும் வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க. அது எப்படின்னு எவனும் கேட்க மாட்டேங்கிறீங்க. கார்பரேட்டுகளுக்கான வரியை குறைத்ததால் மட்டும் இந்த நாட்டிற்கு ஏற்பட்ட இழப்பு பல லட்சம் கோடி. அந்த வரியை திருப்பி ஏத்தினாலே போதும், அதுல பல லட்சம் கோடி நாட்டுக்கு லாபம் வரும். அந்த லாபத்தை எடுத்து சாமானிய மக்களுக்கு பகிர்ந்து கொடுக்க முடியும். அதைத்தான் காங்கிரஸ் பேசுகிறது. இதற்கெல்லாம் பதில் இல்லை மோடிட்ட. உடனே தான் என்ன செய்யறது? இஸ்லாமியர்கள், இந்துக்கள் இல்லையா? இப்ப அடுத்த கேட்கிறாரு, இந்திய ராணுவத்தின் 3 ஆண்டுகளுக்கான செலவை செய்திருக்க முடியுங்கிறார். 16 லட்சம் கோடிங்கிறது இந்திய ராணுவத்தினுடைய 3 ஆண்டு கால செலவு. இந்த நாட்டினுடைய ராணுவத்துக்கு செலவு 3 வருஷத்துக்கு செலவு செய்யக்கூடிய பணத்தை தன்னுடைய பணக்கார நண்பர்களுக்கு ஈஸியா அனுப்பிச்சார், கடன் தள்ளுபடி என்று மோடி சொல்லுகிறார். 10 கோடி விவசாயிகளின் குடும்பங்களுக்கு கடன் தள்ளுபடி செய்து அவருடைய தற்கொலைகளை தடுத்திருக்க முடியும் என்று ராகுல் காந்தி பேசுகிறார். 10 கோடி விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி செய்திருக்க முடியும். விவசாய கடனை தள்ளுபடி செய்ய போவதில்லை என்று நிர்மலா சீதாராமன் உறுதியாக சொல்கிறார். விவசாய கடன்கள் தள்ளுபடி செய்ய முடியாது என்று சொல்கிறார். ஆனால் கார்பரேட் கடன்கள் மீண்டும் மீண்டும் தள்ளுபடி செய்யப்படுகின்றன. இதைத்தான் ராகுல் காந்தி கேட்கிறார். 20 ஆண்டுகளுக்கு ஒட்டுமொத்த நாட்டுக்கும் ரூபாய் 400க்கு கேஸ் சிலிண்டர்கள் கொடுத்திருக்கலாம். சொல்லுங்க, ஒட்டுமொத்த நாட்டுக்கும் 20 வருஷத்துக்கு 400 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் கொடுத்துருக்கலாம். இதெல்லாம் வந்து அப்போ இவ்வளவு திட்டங்களை வைக்கக்கூடிய ராகுல் காந்தியை நீங்க இந்த திட்டங்களின் மீது நின்று விமர்சிக்கலாம், திட்டங்களின் மீது நின்று பேசலாம். அப்படி அல்ல, வாய்க்கு வந்ததை இல்லையா? அப்படி யார் சொன்னா அதுக்கு ஆதாரத்தை காட்டுங்கன்னா இது வரைக்கும் ஆதாரத்தை தர மறுக்கிறீர்கள். இந்த நாட்டில் தேர்தல் ஆணையம் ஒன்று என்ற ஒன்று இருக்கிறதான்னு எல்லாருக்கும் சந்தேகம் வந்துவிட்டது. தேர்தல் ஆணையம் அது குறித்து எந்த கவலையும் இல்லாமல் இருக்கிறது. இவ்வளவு பிரச்சனை போட்டதுக்கு அப்புறம் அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட ஒரு விளக்கம் கேட்டிருக்கிறாங்க, நீங்க சொல்லுங்கன்னு. அது ஒரு கண் துடைப்பு. இன்னைக்கு பிரியங்கா காந்தி இன்னொன்னு சொல்லுகிறார், 38 தோட்டாக்களால் துளைக்கப்பட்ட தனது பாட்டியை பார்த்த பிறகும், சல்லடையாக்கப்பட்ட தனது தந்தையை பார்த்த பிறகும் ராகுல் காந்தி அதை சொல்லி வாக்கு கேட்கவில்லை. 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஆடம்பரமான கோட் ஷூட் அணிந்து நான் ஒரு ஏழை தாயின் மகன், என்னை ஒடுக்க நினைக்கிறார்கள் என்று நீலிக்கண்ணீர் வடிக்கிறார் பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் என்று சொல்கிறார்.
பெரும் கோடீஸ்வரன் ராகுல் காந்தி சாதாரணமாக ஒரு டிஷர்ட்டையும் பேண்டையும் போட்டு சுத்திட்டு இருக்கிறார் ரோட்ல. அவர் எங்கேயும் போய் கண்ணீர் வெடிக்கல. ஐயோ நான் ஏழை தாயின் மகன், ஐயோ எங்க அப்பா கொன்னுட்டாங்க, எங்க பாட்டியை கொன்னுட்டாங்க, எங்க தாத்தா முப்பாட்டை வந்து இந்த நாட்டுக்காக சொத்தெல்லாம் இழந்தாரே, ஐயோ எங்க முப்பாட்டை வந்து பல வருஷம் ஜெயிலில் இருந்தார், எங்கேயுமே அவர் பேசல. இப்ப நான் பேசுறேன், அவர் எங்கேயுமே அதை பேசல, சொல்லி ஓட்டும் கேட்கல. ஆனா இப்படி எந்த வரலாற்று பின்னணியும் இல்லாத மோடி மிகுந்த ஆடம்பரமான உணவுகளை சாப்பிட்டு, மிகுந்த ஆடம்பரமான ஆடைகளை அணிந்து கொண்டு, மிகுந்த ஆடம்பரமா போட்டோ ஷூட் நடத்தி கொண்டு, இல்லையா, நான் ஒரு ஏழை தாயின் மகன் என்று நீலி கண்ணீர் வடிக்கிறார். இந்த நாட்டில் ஒரு சிக்கல் இருக்குதுங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்து உண்மையிலேயே மூட்டை தூக்குறவன் இருக்கான் இல்லையா, அவனை வந்து நம்ம கொண்டாட மாட்டோம். மூட்டை மாதிரி ஒன்றை தூக்குற மாதிரி ஒருத்தன் நடிக்கிறான்ல, அவனை தான் நம்ம நினைச்சுவோம் ஹீரோ. மூட்டை மாதிரி ஒன்றை இப்போ சினிமாவில் நடிக்கிறாங்கல்ல கதாநாயகர்கள், அவர்கள்லாம் ஏன் கொண்டாடப்படுறாங்க? உண்மையிலே சண்டை போடுறாங்களா சொல்லுங்க? ரோட்டில் இறங்கி ஒரு 4 பேரோட நின்றுச்சு, ஒரு 2 பேர் ரோட்டில் திடீர்னு சண்டைக்கு வந்துட்டான். சினிமாவில் அடிக்கிற ஹீரோ யாரையா ஒருத்தர் ரோட்டில் இறங்கி சண்டை போட சொல்லுங்க, ப்ராக்டிக்கலாக முடியாது. ஆனால் அடிக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. நம்ம இங்கே எல்லாமே இந்த நடிப்பில் மயங்கிய ஒரு கூட்டமாக சமூகமாக மாட்டோம் இல்லையா, அதை மோடி சிறப்பாக செய்கிறார். அவர் வந்து அப்படி அப்படி அப்படின்னு அப்படி அப்படி எல்லாம் அவருக்கு அதுக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்குது, அதுக்கான தன் டீம் இருக்குது. நீங்க நம்ப மாட்டீங்க, மோடி ஒரு ஸ்டேஜுக்கு ஏறணும்னா இத்தனை ஸ்டெப்ல ஏறணும்னு இருக்கு, எல்லாம் பயிற்சி. அவர் கிட்டத்தட்ட என்ன செய்யறாரு, முழுக்க ஒரு நாடக கலைஞர் மாதிரி தான். இத்தனை ஸ்டெப்ல ஏறணும், இத்தனை முறை தான் சிரிக்கணும், இந்த திசையை பார்த்து தான் பேசணும், இங்க நிற்கும் போது இப்படி நிற்கணும், எல்லாமே போட்டோ ஷூட்டுக்காக சொல்லப்பட்டது. அந்தந்த இடத்துல கரெக்டாக போட்டோவுக்கு ஆள் நிற்பாங்க, கேமராக்கு ஆள் நிற்பாங்க. இதை பார்த்து மயங்கி இங்கே இந்தியாவில் ஒரு கூட்டம் ஆஹா ஓனுச்சு. ஆனால் இன்னைக்கு களம் மாறுகிறது. இன்று வட இந்திய ஊடகங்கள் கூட மோடியை நோக்கி கேள்விகள் எழுப்ப தொடங்கிவிட்டன. வட இந்திய ஊடகங்களில் மன்மோகன் சிங் பேசிய உண்மையான காணொலி வெளியிடப்பட்டு விட்டது. மோடி பொய் பேசுகிறார் என்று தோலுரித்து தொங்க விடுகின்றன. ஹிந்து நாளேடு, ஆங்கில ஹிந்து, தி ஹிந்து பத்திரிகையில மோடி பேசிய இஸ்லாமியர்கள் நிறைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்கிறார்கள் என்பது தொடர்பான அவருடைய வாந்தியை, அவருடைய வதந்தியை, அவருடைய வன்மத்தை ஆதாரங்களோடு தரவுகளோடு பொய் என்று தோலுரித்து காட்டுகிறது தி ஹிந்து ஏடு. இப்போ எல்லாமே இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? இதுவரை தமிழ்நாட்டிலேயே மோடி அசகாய சூரர் என்று பேசிய பல வலதுசாரிகள் தொலைக்காட்சி விவாதங்களில் மோடி இனி வெல்ல மாட்டார், மோடி வெல்லவும் கூடாது என்று மோடிக்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்க தொடங்கிவிட்டார்கள். இதில் இன்னொரு சூட்சமும் இருக்குது.
வலதுசாரி கருத்துக்களால் தோல்விதான், வலதுசாரி கருத்துக்களால் வெற்றி பெற முடியாது, அது சாமானியர்களுக்கானதல்ல, அது எல்லோருக்குமானதல்ல என்பதை மக்கள் உணரத் தொடங்குகின்ற பொழுது, நல்லா கவனிச்சுங்க, ரொம்ப முக்கியமான இடம். வலதுசாரி சித்தாந்தத்தால், வலதுசாரி கருத்துக்களால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சாமானியர்களுக்கு எந்த நலனும் இல்லை என்பதை இந்த நாட்டில் உள்ள சாமானிய மக்கள் புரிந்து கொள்ள தொடங்குகின்ற பொழுது, அந்த சாமானிய மக்களின் கோபம் வலதுசாரி கருத்தியலுக்கு எதிராக திரும்பிவிடக் கூடாது என்பதற்காக அந்த கருத்தியலின் மீதான கோபத்தை மெல்ல ஒரு தனி மனிதரின் மீதான கோபமாக மடைமாற்றும் ஒரு வேலை நடக்கும். அதான் இப்ப நடக்கிறது. மோடி தாங்க பிரச்சனை, மோடி அப்படின்னு மோடியை மட்டும் இப்பொழுது குற்றவாளி கூண்டில் ஏற்றி மோடி தவறானவர் என்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினா அது பொய்யா சார் அப்படின்னா அது உண்மை. ஆனால் மோடி மட்டுமே தவறானவர் என்பது போன்ற ஒரு தோற்றம் இருக்கு இல்லையா, அதுல நான் மாறுபடுறேன். இந்த சித்தாந்தம், இந்த கருத்தியலே தவறானது என்பதை மெல்ல மறைப்பார்கள். மறைத்து மோடிக்கு பதிலாக இதே வலதுசாரி சித்தாந்தத்திலிருந்து வேறொருவரை மெல்ல தலைவராக நினைச்சுவாங்க, தூக்கிட்டு வருவாங்க. வாஜ்பாய் அப்படியே அத்வானியை நிறுத்தி பார்க்குறாங்க. அத்வானியை ஏற்றுக்கொள்ளவில்லை சமூகம், இந்திய சமூகம். வாஜ்பாயை கொண்டு வந்தாங்க. வாஜ்பாய் வந்து ஒரு மென்மையான மனிதர், அவர் வந்து right person in a wrong party, சரியான நபர் ஆனால் தவறான கட்சியில் இருக்கிறார் என்பது போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்து வாஜ்பாய் அடுத்த வாட்டி வெல்ல முடியல அப்படின்னு மெதுவா மோடி அசகாய சூரர், குஜராத்தை வளர்த்துட்டாரு. நீங்க நல்லா கவனிச்சுட்டு பாருங்க, இதெல்லாம் நடந்துச்சா? இப்போ மோடியின் மீதான வெறுப்பு ரைட், இதை பாஜகவின் மீதான வெறுப்பா மாத்திரக்கூடாது, இதை RSS மீதான வெறுப்பா மாத்திரக்கூடாது, இதை வலதுசாரி சித்தாந்தத்தின் மீதான வெறுப்பா மாத்திரக்கூடாது. அப்ப என்ன பண்ணும்? மோடி தான் எல்லாத்துக்கும் காரணம், மோடியின் மீது மட்டும் குற்றம் சொல்லிட்டு மோடிக்கு பதிலாக அந்த இடத்துல என்ன செய்வோம், வேற ஒருத்தரை கொண்டு வருவோம் என்று வலதுசாரிகள் இனி முயற்சிப்பார்கள். ஆனால் நாம் ஒரு விடயத்தில் தெளிவாக இருக்க வேண்டும். மோடி அல்ல, அங்கே யார் அமர்ந்தாலும் சிக்கல் என்பது மோடியோ அமித்ஷாவோ அல்லது யோகி ஆதித்யநாத்தோ அல்லது நிதின் கட்கரியோ அல்ல, அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சித்தாந்தம், அந்த வலதுசாரி சித்தாந்தம், அதுதான் சிக்கல். அந்த இடத்தில் யார் போனாலும் அவர்கள் யாருக்கு ஆதரவாகத்தான் இருப்பார்கள். அப்போ உங்களுடைய கோபத்தை மெல்ல நீர்த்து போகச் செய்து மடைமாற்றி மோடிக்கு எதிரான கோபமாக மட்டும் மாற்றி மீண்டும் பாஜக துளிர்விட நினைக்கும். அதனுடைய ஒரு பகுதி தான் வட இந்திய ஊடகங்கள் மோடிக்கு எதிராக மெல்ல, புரியுதா? இப்ப நாம என்ன செய்யணும்னா, இந்த சித்தாந்தமே தோல்வி என்பதை புரிந்து கொண்டு மோடி தேர்தல் அரசியலில் வீழ்த்தப்பட வேண்டும். மோடி மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சி என்ற அந்த வலதுசாரி சித்தாந்தம் இந்த மண்ணில் தோற்கடிக்கப்பட வேண்டும். அந்த புரிதலோடு நகர்ந்தால் அது நடக்குமா? பலருக்கும் தேர்தல் ஆணையத்தின் மீது, இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மீது பல்வேறு சந்தேகங்கள். விவிபேட் இயந்திரத்தை பொறுத்தளவில் நான் பல முறை சொல்லியிருக்கேன், 24 லட்சம் இயந்திரங்கள் 5000 கோடி ரூபாயில் தயாரிக்கப்பட்டு, 5000 கோடி 24 லட்சம் இயந்திரங்கள் தயாரிக்கப்பட்டு புழக்கத்தில் வெறும் 20,000 இயந்திரங்கள், 24 லட்சம் இயந்திரங்கள் விவிபேட். ஆனால் புழக்கத்தில் வெறும் 20,000 இயந்திரங்கள். அப்போ ஏன் இவ்வளவு மிஷின் ரெடி ஆச்சு? பதில் கிடையாது. கோர்ட்டில், உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரி, சம்பந்தப்பட்ட அதிகாரி நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சொன்னது. அவர் நேரில் ஆஜராகி விளக்கமும் அளித்திருக்கிறார். உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை உன்னிப்பாக கவனித்து வருகிறது. விவிபேட் இயந்திரங்கள் அனைத்தும் பயன்படுத்தப்பட வேண்டும், அதில் இருக்கக்கூடிய வாக்குகள் எண்ணப்பட வேண்டும் என்று தீர்ப்பளிக்கப்பட்டால் மோடியினுடைய உண்மையான பலம் என்ன என்பதை அன்றைக்கு நாட்டு மக்கள் அறிந்து கொள்வார்கள். மோடி மிக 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 கேவலமான ஒரு படு தோல்வியை சந்திப்பார் இந்த மண்ணில். அது நடக்கும். அதற்கான காலம் கனிந்து வந்திருக்கிறது. மோடி மீண்டும் பிரதமராவது சாத்தியமில்லாத ஒன்று. நாட்டு மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த நாட்டிற்காக உள்ளபடியே தியாகம் செய்தவர்கள் நெஹ்ருவும் இந்திரா காந்தியும். ஐடி டெக்னாலஜியெல்லாம் இந்தியாவுக்குள்ள வந்ததுக்கு அடிப்படையே ராஜீவ் காந்தி. இதெல்லாம் புரிந்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்கள் ஆதரவை தாருங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் தமிழ் கேள்வியை பரிந்துரை செய்யுங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.